மதுரை மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வீடியோ வடிவில் பேசிய அவர், நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் விவசாயிகளை திரட்டி மாபெரும் போராட்டத்தை நடத்துவோம் என்றும் கூறினார்.
மழையிலே நனைந்து நெல் மூட்டைகள் சேதமடைந்தன. எனவே விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ரூபாய் பத்தாயிரம் வீத இழப்பீடு வழங்க வேண்டும். மாவட்டத்திலே இன்றைக்கு அறிவிக்கப்பட்ட அந்த கொள்முதல் நிலையங்கள் எல்லாம் திறக்கப்படவில்லை. ஏறத்தாழ நாற்பத்தெட்டு கொள்முதல் நிலையங்கள் அறிவிக்கப்பட்டு பத்து கொள்முதல் நிலையங்கள் தான் திறக்கப்பட்டிருப்பதாகவும், மத்திய குழு வருகையை முன்னிட்டு வெறும் அறிவிப்பு நிலையிலே மட்டும்தான் கொள்முதல் நிலையங்கள் பேப்பர் அளவிலே தான் இருக்கிறது தவிர செயல்பாட்டுக்கு வரவில்லை. அதே போன்று அலங்காநல்லூர் சர்க்கரை ஆலை அந்த பகுதிக்கு உட்பட்ட கரும்பு விவசாயிகள் கரும்பை இன்றைக்கு மிக அருகாமையிலே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை இப்போது தஞ்சாவூரிலே உள்ள கருங்குளம் அறிஞர் அண்ணா சர்க்கரை ஆலைக்கு அனுப்ப வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருப்பது விவசாயிகளை வேதனையிலே ஆழ்த்தி இருக்கிறது. ஆகவே இதெல்லாம் குறித்து உடனடியாக கொள்முதல் நிலையங்களிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும்.